Hi viewers, welcome to namathu illam. இன்னைக்கு நம்ம மூன்றாம் பிறை தரிசனம் வழிபாடு பரிகாரம் தான் பார்க்க போறோம். இந்த மூன்று பொருட்களை கையில் வைத்து சந்திரனை பார்த்தால் பணம் நகை குவிந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். மூன்றாம் பிறை அப்படின்றது அமாவாசை முடிந்து மூன்றாவது நாள் அந்த தெரியக்கூடிய பிறையைத்தான் மூன்றாம் பிறை அப்படின்னு சொல்லுவோம். இந்த மூன்றாம் பிறையை தொடர்ந்து நீங்க தரிசிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில அனைத்து தேவைகளும் பூர்த்தியாகும். கோடீஸ்வர யோகம் வந்து ஏற்படும், நோய்கள் வந்து நீங்கும், மாங்கல்ய பாக்கியம் வந்து பெருகும், கணவனுக்கு ஆயுள் வந்து அதிகரிக்கும். ஏன் இந்த மூன்றாம் பிறைக்கு இவ்வளோ சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூன்றாம் பிறையை தரிசனம் செய்யும் பொழுது அந்த சிவபெருமானையே தரிசித்த பலன் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இந்த மூன்றாம் பிறையைத்தான் சிவபெருமான் தனது தலையில வந்து சூடி கொண்டுள்ளார். அதனால தான் இந்த மூன்றாம் பிறைக்கு அவ்வளோ ஒரு விசேஷம். உங்க வாழ்க்கைக்கு தேவையான பொன்னையும் பொருளையும் அள்ளி கொடுப்பதற்கு இந்த மூன்றாம் பிறை அன்னைக்கு நம்ம சொல்ற இந்த மூன்று பொருட்களையும் நீங்க வந்து கையில வச்சு இந்த சந்திரனை வந்து தரிசனம் செஞ்சாலே போதும். அது எப்படி என்னன்றதை வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை இந்த மூன்றாம் பிறை வந்து வருகின்றது. நீங்க காலண்டர்ல பார்த்தீங்கன்னா அமாவாசை முடிந்து மூன்றாவது நாள் வந்து சந்திர தரிசனம் அப்படின்னு போட்டிருப்பாங்க. அன்னைக்கு தான் வந்து மூன்றாம் பிறையாக சொல்லப்படுகின்றது. இந்த நாள்ல மாலை ஆறு மணியிலிருந்து ஏழு ஏழேகால்குள்ள எப்பொழுது வேண்டுமானாலும் இந்த மூன்றாம் பிறையை வந்து நம்ம தரிசனம் வந்து செய்யலாம். இந்த மூன்றாம் பிறை வந்து உங்களுக்கு எப்பொழுதுமே வானில் வந்து இருக்காது. ஒரு சில நிமிடங்கள் மட்டும்தான் அது வந்து வானத்தில் தோன்றும். அதனால சாதாரணமாக எல்லார் கண்ணிலும் அது வந்து தென்படாது. இதை நீங்க பார்த்துட்டீங்க அப்படின்னா மிகவும் அதிர்ஷ்டசாலி தான். அந்த சிவனின் அருளும் சந்திரனின் அருளும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு வாழ்க்கையில நல்ல நேரம் வந்துருச்சு அப்படின்னா நிச்சயம் அந்த மூன்றாம் பிறை வந்து உங்க கண்ணில் வந்து தென்படும். இப்போ இந்த மூன்றாம் பிறைக்கு வந்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்ற ஒரு பரிகாரத்தை இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். அன்னைக்கு வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால நம்ம வந்து பொன்னும் பொருளும் சேருவதற்கு அந்த மகாலட்சுமி அம்சம் வாய்ந்த பொருட்களை வந்து கையில வச்சு நம்ம வந்து வழிபட வேண்டும். அதற்கு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி அம்சம் பொருந்திய ஒரு பொருள் என்ன அப்படின்னா கோமதி சக்கரம். இது வந்து மகாலட்சுமி அம்சம் பொருந்திய பொருள் மட்டும் கிடையாது, பொருளை பொன்னையும் பொருளையும் உங்களுக்கு வசீகரித்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பொருள் தான் இந்த கோமதி சக்கரம். இது வந்து உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா இந்த ஒரு ஒரே ஒரு கோமதி சக்கரம் சின்னதா இருந்தாலே போதும். அது ஒரு ஐந்து ரூபாய் நாணயம், அது கூட தங்கத்தில் ஆன ஒரு பொருள். ஏதாவது சின்ன ஒரு மூக்குத்தியோ திருகாணியோ ஏதாவது இருந்தாலே போதும். அப்படி இல்லாதவங்க வெள்ளியில கொலுசு முத்து அந்த ரிங்கு ஏதாவது ஒன்று நீங்கள் வந்து வச்சுக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு அதெல்லாம் வந்து பெருகணும் அப்படின்றதுனால தான் இந்த தங்கத்தையும் நம்ம அந்த காசு அந்த அஞ்சு ரூபாய் நாணயம் மகாலட்சுமிக்கு உகந்ததாக சொல்லப்படுகின்றது. அந்த கோல்டு கலரில் இருக்கிறது. அதையும் நீங்கள் வச்சு இந்த மூன்று பொருள்களையும் நீங்கள் வீட்டு பூஜை அறையில் நல்லா வணங்கி விளக்கேற்றி மாலை ஆறு மணிக்கு மேலே நீங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் செய்யலாம்.
நீங்கள் நல்லா பூஜை அறையில் இதை மூன்றையுமே ஒரு பிளேட்டில் வச்சுருங்க. சந்திர பகவானை நன்றாக வணங்கி கொள்ளுங்கள், சிவபெருமானை வணங்கி கொள்ளுங்கள், மகாலட்சுமியை வணங்கி கொள்ளுங்கள், குல தெய்வம் இஷ்ட தெய்வம் அனைத்தையும் வணங்கி கொண்டு இந்த மூன்று பொருள்களையும் நீங்கள் வந்து ஒரு மஞ்சள் நிற துணியும் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. எங்கே எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வானமோ அந்த நிலவோ தெரிகின்ற அந்த இடத்திற்கு, அது பால்கனியாக இருந்தாலும் சரி, மொட்டை மாடி, வெளியில் வாசல், கொல்லைப்பக்கம் எங்கிட்டு தெரிஞ்சாலும் சரி, அந்த வானம் வந்து தெரியணும். மேற்கு பக்கமாக நீங்கள் வந்து பார்த்து தான் வணங்கணும். சந்திரனை வந்து மேற்கு பக்கமாக நின்று கொண்டு நீங்கள் வந்து மேற்கு திசையை பார்த்த மாதிரி நின்று கொண்டு வணங்க வேண்டும். ஒரு பிளேட்லேயே நீங்கள் இதை அப்படியே மூணையும் வச்சு ஒரு மஞ்சள் துணியும் வச்சு நீங்கள் வந்து அந்த வானம் தெரிகின்ற இடத்துக்கு போங்க. போய் நீங்கள் வந்து மேற்கு பக்கமாக நின்று கொள்ளுங்கள், அல்லது அமர்ந்து கூட நீங்கள் வந்து செய்யலாம், அது உங்களுடைய இஷ்டம். முதல்ல நல்ல சிவபெருமானை வந்து வணங்கி கொள்ளுங்கள். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாயன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் ஒரு ஒரு நிமிடம் சொல்லுங்கள். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நீங்கள் சந்திர பகவானை மனமாற பிரார்த்தனை செஞ்சு, என் வீட்டில் வந்து வறுமை இருக்கக்கூடாது, பண கஷ்டம் இருக்கக்கூடாது, வருமானம் பெருக வேண்டும், பொன்னும் பொருளும் வந்து குவிய வேண்டும் அப்படின்னு வேண்டி கொண்டு இந்த தங்கத்திலான ஒரு பொருள், அந்த ஐந்து ரூபாய் நாணயம், இந்த கோமதி சக்கரம், இதை மூணையும் உங்கள் வலது கையில் வச்சு நல்லா இருக்க மூடிட்டு அதன் மேலே இந்த இடது கையை இந்த மாதிரி வச்சுருங்க. மூடுற மாதிரி அப்படியே வச்சுட்டு நீங்கள் வந்து நல்ல சந்திரனை வந்து மனமாற பிரார்த்தனை செய்து ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக, ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படின்னு உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ சொல்லுங்கள். ஒன்பது முறை, ஏழு முறை, பதினோரு முறை, அந்த மாதிரி நீங்கள் எத்தனை முறை சொல்ல முடியுமோ சொல்லுங்கள். சொல்லிட்டு இந்த மூன்று பொருட்களையும் நீங்கள் வந்து என்ன செய்றீங்கன்னா, அந்த மஞ்சள் நிற காட்டன் துணியில் நீங்கள் வந்து வச்சு கீழேலாம் தரையில் வச்சிடாதீங்க, அந்த பிளேட்லேயே நீங்கள் இதை வச்சு செய்யுங்க. அந்த மஞ்சள் நிற துணியில் நீங்கள் நல்லா முடிச்சு போட்டுட்டு சந்திர பகவானை மேற்கு முகமாக பார்த்து சாஷ்டாங்கமாக விழுந்து நீங்கள் வந்து வணங்க வேண்டும். இந்த மாதிரி வணங்கி ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நீங்கள் அங்கேயே வந்து அமர்ந்து சந்திரனை மனமாற பிரார்த்தனை செஞ்சுட்டு உங்கள் பூஜை அறைக்கு வந்து இந்த பொருளை வந்து கொஞ்சம் நேரம் வச்சுருங்க. அந்த பிளேட் மேலேயே அந்த முடிச்சை வந்து வச்சுருங்க. இந்த மாதிரி வச்சுட்டு அந்த ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் உங்கள் பூஜை அறையில் இருக்கட்டும். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இதை எடுத்துகிட்டு போய் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா, பணம் நகை வைக்கிற இடம், தொழில் பண்ணுற இடம், எங்கு வேண்டுமானாலும் இதை வந்து வைக்கலாம். வருமானம் பெருகணும், பணம் வந்து பெருகணும், தங்கம் வந்து பெருகணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் எந்த இடத்துல வேண்டுமானாலும் இதை வை வந்து வைக்கலாம். மூன்றாம் பிறை உங்கள் கண்ணில் பட்டுச்சுன்னா அந்த நேரத்தை தயவு செய்து தவற விடாமல் அதை தரிசிச்சுக்கிட்டே நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. நீங்கள் வந்து உங்கள் கையில் அந்த பொண்ணும் பொருளும் குவிவதை வந்து யாராலும் தடுக்க முடியாது. இதை எளிமையான பரிகாரம் தான். இப்போ கோமதி சக்கரம் எங்ககிட்ட இல்லை அப்படின்னு சிலர் கேட்பீங்க. இருந்தால் பாருங்கள், அப்படி இல்லைன்னா வாங்கி வச்சுக்கிறீங்க. இனிமேல் அடுத்தடுத்த மூன்றாம் பிறைக்கு நீங்கள் வந்து செய்யலாம். ஆன்லைன்லேயே இப்போலாம் கிடைக்கிது. ஒரிஜினலாக அப்படின்னு பார்த்துட்டு நீங்கள் வந்து வாங்கி வச்சுக்கிறீங்க.
அது இல்லாதவங்க என்ன செய்யலாம்னா ரெண்டே ரெண்டு ஏலக்காயை நீங்கள் வச்சுக்கிறீங்க. இந்த ஏலக்காயும் மகாலட்சுமிக்கு உகந்த ஒரு பொருள் தான், பணத்தை வசீகரித்து கொடுக்கக்கூடிய ஒரு பொருள் தான். அதனால் கோமதி சக்கரம் இல்லாதவங்க நீங்கள் வந்து இந்த ஏலக்காயை வந்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். இது எப்போ எந்த மூன்றாம் பிறைக்கு செஞ்சாலும் உங்களுக்கு அதே பலன் தான் கிடைக்கும். ஒரு முறை செஞ்சு நீங்கள் வச்சிருங்க. தொடர்ந்து செய்யணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஒவ்வொரு மூன்றாம் பிறைக்குமே இந்த முடிச்சை எடுத்து பூஜை அறையில் நீங்கள் வழிபட்டுட்டு சந்திர பகவானையும் பார்த்து நீங்கள் வழிபட்டுட்டு திரும்பி கொண்டு போய் அந்த இடத்துல வச்சிருங்க. பல மடங்கு பலன்களை கொடுக்கும், பணம் நகையை கொட்டி கொடுக்கும் இந்த அற்புதமான எளிமையான பரிகாரம் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்க வீவர்ஸ். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. Thank you.